இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்லனா இந்த மாதிரி வந்து ஆன்லைன் கம்பெனி வந்து ஆஃபர் மாதிரி போடுறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு வரும். அதை யாரும் நம்பிடாதீங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி ஐடியை யூஸ் பண்ணி லோகோ யூஸ் பண்ணி உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. அப்போ நான் உங்களுக்காக உள்ளே போய் காமிக்கிறேன். உள்ளே போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் அப்ளிகேஷன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி எல்லா ஆப்ஷனும் இதுலேயும் இருக்கும். இல்லை அப்போ வந்து என்ன சொல்லுதுன்னா, இதை வந்து உங்கள் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தோன்னே வெப் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுது. ஸோ நான் இப்போ வந்து கண்டினியூ கொடுக்குறேன். இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேல் முடிய போகுதுன்னு சொல்லி பதினோரு நிமிஷம் தான் இருக்குது, அதுக்குள்ளே சேல் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து உணர்ச்சி வரப்பட்டு நீங்கள் சீக்கிரமாக ஆர்டர் போடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி டைமிங் போட்டுட்டு ஓடிட்டுருக்கோம். இது நீங்கள் எப்போ ஓப்பன் பண்ணாலும் இதே டைமிங் தான் காமிக்கும். ஓகேங்களா? அதே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து இந்த லிங்க் ஓப்பன் பண்ணாலும் அதே டைம் தான் காமிக்கும். அதே மாதிரி இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா லோகோ, ஒரு ஆஃபர் ஜோனு, மொபைலு, ஃபேஷனு அதெல்லாம் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க்கே ஆகாது. அதே மாதிரி அந்த சர்ச் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி சர்ச் ஏதாவது டைப் பண்ணிங்க அப்படின்னாலும் எந்த ஒரு ஆப்ஷனுமே உங்களுக்கு மாறாது, எதுவுமே கிடைக்காது. இங்கே காமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா ப்ராடக்ட்டு, இந்த ப்ராடக்ட் மட்டும்தான், இதுக்கு ப்ராடக்ட் மட்டும் தான் லிங்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரி, அப்போ மொபைலை கிளிக் பண்ணியிருக்கேன். மொபைலை கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா இந்த மாதிரி இப்போ நிறையா அது ஃப்ளிப்கார்ட்டில் என்ன இன்ஃபர்மேஷனோ அதே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் முடிச்சிடணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேக வேகமாக கிளிக் பண்ணி உள்ளே போய் எப்படியா ப்ராடக்ட் ஆர்டர் போடணும் அப்படின்ட்டு அவசரப்படுவீங்க. அப்படி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்க கரெக்டான்ட்டு. மொபைலே எடுத்துக்கிறேன். சரிங்களா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து நிறையா வாரண்டியெல்லாம் போட்டிருக்கு. இப்போ அந்த இந்த மாதிரி வீடியோலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா ப்ளே ஆகும், ஒரிஜினலில் ப்ளே ஆகும். ஸோ இது வந்து ஃபேக்கு, ஃபேக்குன்னு கிளிக் பண்ணிங்கன்னா ப்ளே ஆகாது. இதை வச்சு கூட நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ரிவ்யூவும் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும், இதில் ஓப்பன் ஆகாது, ஃபேக்கில் ஓப்பன் ஆகாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் பாலிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன், ஒரிஜினல் ஓப்பன் ஆகும். இது ஃபேக்கு, இதில் ஓப்பன் ஆகலை. சரிங்களா? இப்போ உங்களுக்காக கண்டினியூ கொடுத்து போகிறேன். பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கேட்குது. சரிங்களா? அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பர் கேட்குது. இல்லை இப்போ நான் வந்து சும்மா எம்டியாக தான் கொடுக்குறேன். சரிங்களா? அப்ராக்சிமேட்டாக சும்மா ஏதோ நம்பர் ஜீரோ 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 கொடுக்குறேன். இல்லை மொபைல் நம்பர் ஜீரோ ஜீரோ கொடுக்குறேன், பின்கோடு ஜீரோ ஜீரோ கொடுப்பேன். ஆனால் நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட் அப்ளிகேஷனில் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் இருந்தால் மட்டும்தான் அது எடுத்துக்கும், இல்லாட்டினா எடுத்துக்காது. சரிங்களா? இப்போ ஹவுஸ் நம்பர் ஹவுஸ் நம்பர் வந்து கரெக்டாக அப்டேட் பண்ணால் மட்டும் ஃப்ளிப்கார்ட் அப்ளிகேஷனில் போகும். இது ஃபேக்கு, அதனால் என்ன டைப் பண்ணாலும் உள்ளே போய்க்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்களா, டெலிவரி டோன் போட்டு என்னென்னு நான் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, சும்மா என்ன ஜீரோ ஜீரோ போட்டு அது உழுவுது பாருங்க. ஆனால் ஃப்ளிப்கார்ட் அப்ளிகேஷனில் அப்படி உழுவே உழுவாது. இதை கண்டு வச்சா நம்ம வந்து அது ஃபேக்குன்ட்டு உங்களுக்காக கண்டினியூ கொடுத்து போகிறேன். பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இல்லை பாருங்கள். ஓகேவா? எல்லாம் ஆன்லைன் பேமெண்ட் ஆப்ஷன் தான் இருக்குது. ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம்மு, சரிங்களா? அந்த ஆப்ஷன் தான் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. இதில் வந்து நான் ஃபோன்பேக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்னு வேறு கொடுத்துருக்காங்க. சரியா? டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கேஷ்பேக் ஆஃபர்னு இருக்குது. இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஜிபே இருக்கவங்க ஜிபே கிளிக் கிளிக் பண்ணிடுறீங்க, பேடிஎம் உள்ளவங்க பேடிஎம் பண்ணுவீங்க. நான் வந்து ஃபோன்பே கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஃபெயில்னு வருது. என்னென்னா உங்களோட ட்ரான்சாக்ஷன் வந்து டிக்ளைன் ஆகிடுச்சு, இப்போ உங்கள் பேங்க்கில் வந்து ஏற்றுக்கல. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் டேஸில் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்பிடாதீங்க. அமௌண்ட்டுக்கு ஃபோன்பே என்கிட்ட இல்லை, சரிங்களா? ஃபோன்பே வந்து இருந்துச்சுன்னா அமௌண்ட்டு எடுத்துருப்பாங்க. சரியா? இப்போ என்கிட்ட ஃபோன்பே இல்லாதனால என்ன ஆச்சு அப்படின்னா அவங்களால அமௌண்ட் எடுக்க முடியல. ஓகேவா? அதனால் என்ன பண்ண இந்த மாதிரி மெசேஜ் காமிச்சிடும் உங்களுக்கு. காமிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டு ஏ எடுத்துட்டாங்க அப்படின்னா சரி அஞ்சு நாள் ஏழு நாள் கழிச்சு தான் ஏறும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. கடைசியில் பார்த்தா உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்டும் வராது, உங்கள் அமௌண்ட்டும் ரீஃபண்ட் ஆகாது. ஸோ அதனால் தயவுசெய்து யாரும் இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு அதில் வரக்கூடிய இதை நம்பி நீங்கள் வந்து உள்ளே போய் உங்களோட அமௌண்ட்டை இழந்துடாதீங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், சரிங்களா? இந்த மாதிரி நிறையா அவேர்னஸ் வீடியோ நான் போடுறேன். ஓகேவா? Thank you. இதெல்லாம் ஃபேக்கான இமேஜ், சரிங்களா? உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன், யாரும் நம்பாதீங்க.